வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். ஆ, இருநூத்தி இருநூ இருநூறாம் பக்கத்துல மனிதன் அவன் எப்படியெல்லாம் அந்த உடம்பை மாத்திக்கிறான் அப்படிங்கிறது தான். மனிதன் தன் உடம்பை தன் பழக்க வழக்கத்தை மாற்ற தெரியாதனால தான் அவன் இறந்து போறான். இந்த பழக்க வழக்கத்தை மாத்துறதுனால இ- பழக்க வழக்கத்தை மாத்தாதனால அது வந்து இயற்கை தப்பு தப்பா கூ- கூட்டிட்டு போகுது அவனை. அவ- அது இய- விழிப்புணர்வோடு இருந்து தான் நம்ம செய்யணும். இந்த உணவு பழக்கத்தை மாத்துறது மிகப்பெரிய விழிப்புணர்வு தான். இந்த நமக்கு இருக்கிற மாதிரி விழிப்புணர்வு வெள்ளைக்காரனுக்கு இல்லை. அதனாலதான் உலகமே கெட்டு போச்சு. அஹ் உணவை பற்றிய விழிப்புணர்வு இல்லாதனால தான் தாறுமாறா போயிட்டு இருக்குது. அப்போ யாருக்குமே இந்த உணவை பற்றி விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறத விஷயமே. அதனால அந்த விழிப்புணர்வு வந்து உலகத்துல யாரோ ஒருத்தருக்கு தான், ஒன்று ரெண்டு தான் விழிப்புணர்வு வருது. அது முறையா சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. அதனாலதான் அர்னால்ட் எக்ரேட்டிவே வந்து ஜெர்மன் ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் எக்ரேட்டு அவரை அவர் வந்து பிறந்தது வந்து பத்தி ஜெர்மனியில தான் பிறந்தாரு. அவர் இப்ப ஜெர்மனியில் பிறந்து சில தத்துவத்துல சொன்னாரு, எழுதினார். ஆனால் அஹ், ஜெர்மனிய மக்கள் அவ்வளோ அவ்வளவா உள்வாங்கல. அதனால அவர் அங்க இரு- இல்லாதனால அவர் அமெரிக்கா போய் அங்க எல்லாம் பயிற்சி கொடுக்குறாரு. அப்போ ஒரு மருத்துவம் வந்து இயற்கையை இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு மருத்துவம் இருக்கிறது. ஆனா இது நம்ம தமிழ்நாட்டுல அந்த மருத்துவம் இல்லை. தமிழ்நாட்டில் ஏதோ மருத்துவம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இயற்கை மருத்துவத்துல அஹ், தூய்மை செய்கிற மருத்துவம்னு ஒண்ணு இருக்கு. அது இந்த தமிழ்நாட்டுல ஒரு ஒருத்தருக்கும் தெரியாது. அதனாலதான் தமிழர்கள் பூரா நோயாளியா இருக்காங்க. ஆஹ் அதை தான் அவர் கண்டுபிடிச்சாரு. அஹ் மனிதனுக்கு ஆரோக்கியம்னா என்ன? முதல்ல ஆரோக்கியம்னா என்னன்னா, முதல்ல ஆரோக்கியம்னா என்னன்னே முதல்ல சொல்லணும். ஆரோக்கியம்னா என்னன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. இப்ப எந்த புத்தகத்திலையும் ஆரோக்கியம் வந்து இப்படித்தான் எந்த புத்தகத்திலையும் இல்லை. தமிழ் புத்தகங்கள் கூட இதுதான் ஆரோக்கியம்னு சொல்லப்படலை. ஆனால் அஹ், பல்வேறு வகையில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கின்ற பொழுதுதான் அது உடலாலும் மனதாலும் ஆன்மாவாலும் அப்படிங்கிற செய்தி இந்த வெண்ணெய் மாதிரி திரண்டு வருது. தனிப்பட்ட ஒரு புத்தகத்துல இதுதான் ஆரோக்கியம். ஆரோக்கியம்னு என்ன? ஆரோக்கியம்னா என்ன அப்படின்னு இப்ப நம்ம புரிஞ்சிருப்போம். ஆனால் உலகத்துல பொதுவான ஒரு கருத்து ஆரோக்கியம்னா என்னன்னு தெரியல. நீங்க என்ன ஆரோக்கியம்னா என்னன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க? நீங்க வந்து சிரமப்படுறக்கு இத இப்ப இது இந்த தத்துவம் புரியாத பொழுது, புரிவதற்கு முன்பாக ஒரு போன மாசம் என்ன நினைச்சிருப்பீங்க? இப்ப வந்திருப்பீங்க. போன மாசம் என்ன ஆரோக்கியம்னு என்ன அப்படி என்ன க- என்ன கற்பனை பண்ணிருப்பீங்க நீங்க? ஆரோக்கியம்னா என்றால் என்ன? ஏன் ஆரோக்கியம் கிடைக்க மாட்டேங்குது? எல்லாரும் ஆரோக்கியத்துக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. எல்லாரும் லட்சக்கணக்கில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கில் ஆ- வசதிக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணிட்டே போறாங்க. அப்ப எது ஆரோக்கியம்? ஆரோக்கியம் ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்கா?
ஆக அதைத்தான் நம்ம உணரணும் அப்படிங்கிறத விஷயமே. அது ஒரு பாடல் சொல்லுது. ஆசிரியர் ஒரு எந்த எந்த சொல்லிக் கொடுக்குற ஒருத்தவங்க ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் நூறு வயதாவது அவன் ஆரோக்கியமே இருந்தாகணும். ஆனால் ஆரோக்கியத்திற்கும் உணவுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ உணவு பழக்க உணவு உணவு பழக்கத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. நுகர்வு பழக்கத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆரோக்கியமாக வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவனுடைய முடிவு யோக சமாதியில் அவன் விரும்பும்படி நடக்கும். இளம்பெண் ஆசிரியர்களுக்கு இவ்விதியிலிருந்து சில விளக்குகள் அளிக்கப்பட வேண்டும். ஆசிரியரின் இக்கா ஆசிரியர்கள் இக்கால நீதிபதிகளைப் போல மதிக்கப்பட வேண்டும். அவனை உள்ளாட்சி துறை ஆதரிக்க வேண்டும். குருகுல ஆசிரியர்கள் குறைவாகத்தான் சம்பளம் கேட்பார்கள். கவிஞர் கொத்தமங்கல சுப்பு அவர்களின் பின்வரும் பாடல் ஒன்று இதை விளக்குகிறது. ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும் நீதிமுறை வலுவா வேதியராலே. எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஒருவன் கண்டுபிடித்து கொடுத்ததுனாலதான் இவ்வளவு நடக்குது. வெங்கடேசன் ஒருத்தர் அறிவியல் ஒரு வெங்கடேசன் ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணி அஹ், சொல்லலையில நமக்கு ஆரோக்கியம் என்னன்னு தெரியாது. நமக்கு ஆரோக்கியம்னு ஏதோ வலி வலி மட்டும் நமக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும்னு நினைக்கிறீங்க. இல்லை, உலகமே ஆரோக்கியமா இருக்கணும். ஒரு மனிதன் உடல் சார்ந்த ஆரோக்கியமா இருக்கணும். மனம் வந்து தெ- மன அமைதியா இருக்கணும். மூளை தெளிவா இருக்கணும். போதைப் பொருள் இல்லாமல் இருக்கணும். பசித்தாகம் அமைதியா இருக்கணும். உயிர் உடல் விட்டு போகக்கூடாது. இந்த மூணும் சேர்ந்தது ஆரோக்கியம். ஆனா அதுக்கு நேரடியாக உணவோடு தொடர்பில்லை. அது இயற்கையாகவே சக்தி வெளியிருந்து எடுக்கிறனால தான் மூணும் கிடைக்குது. இது நமக்கு இது வரைக்கும் சொல்லப்படலை. தாவரம் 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 ஒளிச்சேர்க்கை செய்கிறது இப்படிதான் சொல்லியிருக்குமே தவிர மனிதனும் ஒளிச்சேர்க்கை செய்கிறான்ங்கிற செய்தியே இல்லை. அதனாலதான் எல்லாம் மாட்டிக்கிட்டோம் எல்லாருமே. நாம் வரும்பொழுது ஒன்றும் கொண்டுட்டு போறல, போறப்ப எதுவும் கொண்டுட்டு போறதில்ல. இதெல்லாம் நமக்கு சொல்லப்பட வேண்டிய செய்திகள். அப்ப நம்ம பண்ணக்கூடியது அத்தனையுமே தவறாக தான் போயிட்டு இருக்கிறோம். மனிதன் தாவரமாக மாறுவதற்கு பல கோடி ஆண்டாயிருக்கு. இடைவெளியில் நிரூபிக்க முடியல. மனிதன் தான் தாவரமா மாறி இருக்கான். இது இது அது- இது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வடிவங்கள் மாறி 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 இப்ப நம்ம பு- இதுக்கு முன்னாடி புழுவா இருந்தோம், அதுக்கப்புறம் பூச்சியா இருந்தோம், அப்புறம் ஊர்வனமா இருந்தோம், அப்புறம் விலங்குகாக இருந்திருக்கிறோம், அப்புறம் மனிதனாக மாறி இருக்கிறோம். ஆரோக்கியமா மாறுகின்ற பொழுது யோகியாக மாறுறேன். யோகினா ஒண்ணும் இல்லை, பசி தாகத்தை கட்டுப்படுத்தி சுத்தப்படுத்தினா அவன் யோகி, அவ்வளவுதான். தனக்குத்தானே உடம்பை காப்பாற்றி கொண்டு தனக்குத்தானே மருத்துவராக மாறுறதுதான் யோகி. வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே இல்லை. அவன் விரும்புகிற வரைக்கும் வாழலாம், மற்ற பழக்கத்துல வாழ முடியாது. எதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க, நிறைவு செய்யலாம். ஒரு ரெண்டு நிமிஷம்.
கீழ்கண்ட வழிகளில், அதாவது இந்த யோகியாக மாறுவது, ஒரு மனிதன் ஆரோக்கியம் மாறுவது அப்படிங்கிறத பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறோம். இந்த ப- இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி பல இடத்துல சொல்லியிருக்காரு. கீழ்கண்ட வழிகள் முயற்சிக்கலாம். பசித்திரு, விழித்திரு, அஹ் பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்லக்கூடியது அஹ் ஒரு செய்தி இருக்கு. அஹ் பதவி என்ற வள்ளலார் அஹ், அறிவுரையில் தனித்திரு என்பது மிகவும் முக்கியம். ஆக இது தனியாக தான் செய்யணும், ஒரு வழி இல்லை. அப்போ தனியாக செய்யணும்னா அதற்கான பயிற்சி முறை இரநூத்தி ஒன்றாம் பக்கம் இருக்குது. ம், இதில் ஏதாவது நீங்கள் ஒன்றா இரநூத்தி ஒன்றாம் பக்கம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதை பற்றி கேட்கலாம். ஓ, மனிதன் தனக்குத்தானே மருத்துவராக வர்றது. இந்த மருத்துவர் ஆகிறது அதில் விஷயமே. இப்போ மருத்துவம் என்பது வேற, ஒரு மனிதன் மருத்துவராக மருத்துவ ஒரு மருத்துவராகி மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. மருந்தே இல்லாமல், உணவே இல்லாமல் உடம்பு பரிணாமத்தை சில மாதங்களே மாறிக்குது. பல கோடி ஆண்டாக மெல்ல மெல்ல மாறிச்சு. ஆனால் தகுந்த வழிகாட்டுதல் இருந்தால் சில மாதங்களிலே அது மருத்துவராக மாறுது. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அப்படின்னு என்ன வேகத்துல நோய் குணமாகுது அப்படிங்கிறது தான்.
ஐயா, கீழ இருநூத்தி ஒண்ணாம் பக்கத்துல காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்தவுடன் ஒரு அச்சு வெல்லத்தை விழுங்கியபின் தண்ணீர் குடிக்கவும் போட்டிருக்கிறாங்களேங்கய்யா.
கேட்கலாம். ஆமா, அச்சு வெல்லம், அச்சு வெல்லங்கிறது சாதாரண வெல்லம் தான்.
இருநூத்தி ஒண்ணாம் பக்கத்துல.
ஆமா, சாதாரண கடையில் விற்கிற வெல்லம் தான். வெள்ளை வெல்லம் தான் சாதாரண.
ஆ, அத போட்டிருக்குங்க.
அஹ் அது சில பேர் வசதி இருந்தா கருப்பட்டியுங்கிறது கொ- கொஞ்சம் அஹ் கருப்பட்டியும் வெல்லம், வெல்லம்ங்கிறது கரும்புலேருந்து வருது.
இல்ல.
கருப்பட்டிங்கிறது பனைமரத்துலேருந்து வர பனைமரத்திலிருந்து வரக்கூடியது கருப்பட்டி. வெல்லங்கிறது கரும்பு, அவ்வளோதான். இது ரெண்டு தான் இனிப்பு.
ஐயா, அத காலையில அத சா ஆ, சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாமாங்க ஐயா? வெறும் தண்ணி குடிக்கிறதுக்கு அது போட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, குடிக்கலாம் குடிக்கலாம். ஆரம்பத்தில் அது குடிக்கலாம். ஆரம்பத்தில் தாராளமாக குடிக்கலாம்.
ஓ, சரிங்க.
குடிச்சோம்னா அந்த ப- பல பல்லெல்லாம் விளக்குனதுக்கு அப்புறம் அந்த தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை, தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை வந்து அது இரைப்பை வரைக்கும் கொண்டு போய்விடும்.
நம்மள
இரைப்பை வரைக்கும் நம்ம வந்து பல்லு வரைக்கும், பல்லு தொண்டை வரைக்கும் தான் சுத்தப்படுத்துறோம். இதுவே வந்து சுத்தப்படுத்துகிற முறை தான். ஆனால் அது அதுக்கு கீழே அந்த முப்பது அடி விளக்க தெரியாது போச்சு. அதுக்குள்ள அந்த மனம் வந்து சாதாரண உணவை விரும்ப ஆரம்பிக்குது. அங்கதான் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. அது ஓய்வு இரு- அது உணவு தேவையில்லைன்னு யாருக்கும் தெரியல. அந்த உடம்பு தானாகவே அஹ், தாவரம் மாதிரி வெளியிருந்து சூரிய சக்தியில சக்தி இழுத்துக்குதுங்கிறது தெரியல. இப்ப சொன்ன பின்ன இருபத்தஞ்சு வருஷம் சொல்றங்காட்டி தான் இன்னும் இது இதெல்லாம் இன்னும் நேரம் வந்து அஹ், குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டுல பாதி பேருக்கு அது தெரியணும். அது தெரியாதனால தான் பயந்துட்டு கிடக்குறாங்க.
இந்த வெள்ளைக்காரனுக்கு இது தெரியல, தமிழர்களுக்கு இது தெரியல. அப்புறம் என்ன, ரெண்டு பேருமே முண்டங்கள் மாதிரி இருக்கிறதுனால அப்புறம் எல்லாம் நோயில சாகுறாங்க. உடம்பு தானாவே மருத்துவராக இருக்குன்னு தெரியல. அதுக்கு ரொம்ப எளிமையாக உணவு பழக்கம் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தால் தான் அது மாறுது. உணவு பக்கம் ஆடம்பரமாக இருந்ததுன்னா அது கொண்டு போடுது. வெள்ளைக்காரனுக்கு உணவு ஆடம்பரம், சாதாரண சொல்லவே தேவையில்லை. இவனுக்கும் இந்த நோயாளிக்கும் உணவு ஆடம்பரம், மருத்துவனுக்கும் உடம்பு ஆடம் ஆடம் உணவு ஆடம்பரமாக இருக்கிறான். அவனும் தின்னு போட்டு சாகுறான், இவனும் தின்னு போட்டு சாகுறான். நம்ம எந்த மருத்துவரும் நூறாண்டு வாழ முடியாது, உணவு திங்கிறன்னா நூறாண்டு வாழ முடியாது. இப்போ ரெண்டு பேரும் வாழ முடியாதுன்ட்டு போய் வழியே தெரியாதவன்ட்டு போய் வழி கேட்குற மாதிரி, வழியே தெரியாதவன்ட்டு போய் வழி கேட்குற மாதிரி, என்ன திங்கன்னு தெரியல. இப்படித்தான் அது என்ன பண்ணுறது? அவன் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி எட்டாம் பக்கத்தை எடுத்து பார்த்தாவே தெரியிருக்கும். இந்த புத்தகத்தின் எட்டாம் பக்கத்தில் நான் ஏன் இந்த மருத்துவம் சொல்லுகின்ற கருத்துக்களை எதிர்க்கிறேன் அப்படின்னா, நம்ம நாட்டு கல்வி முறை வந்து வேற மாதிரி இருக்குது. நம்ம நாட்டு கல்வி முறை வந்து ஆகா ஆகாயத்தை விண்வெளியை அடிப்படையாக கொண்டது. மேற்கு நாட்டு கல்வி முறை என்பது வாய் ருசி தாண்டாதது. வாய் ருசி தாண்டாதவங்கிட்ட போய் எப்படி நீ ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியும்? நீ காலையில் சொல்லி பாருங்க, ஏதாச்சும் பல்ல விளக்குனதுக்கு அப்புறம் நீங்கள் நீரே மருந்தாக இருந்து நீங்கள் பாருங்க, உங்க உடம்பு மருத்துவராக மாறுது. மற்றவனுக்கு இது தெரியாதே. அவன் ப அவன் சுத்தம் பண்ணாதுக்கு முன்னாடியே விபச்சாரிகள் மாதிரி காப்பியில குடிக்கிறான். விபச்சாரிகள் தான் சுத்தம் மாட்டாமா சுத்தம் பண்ண மாட்டாங்க. அவங்க எடுத்தோடனே காப்பி குடிச்சிட்டு அவங்க பண்ணக்கூடிய பழக்கம் தானே. இந்த வெள்ளைக்காரன் இந்த அந்த ஊதாரி பண்ணி பழக்கி விட்டதான் இன்னைக்கு உலகம் பூரா காப்பி குடிக்காத எவனும் கிடக்கல. யார் பழக்கி விட்டாங்க அதெல்லாம்? யார் பழக்கி விட்டாங்க அதெல்லாம்? பீடி சிகரெட் சாராயம் விபச்சாரம் எல்லாம் ஏன்
வெள்ளக்காரங்க தாங்க வெள்ளக்காரங்க தாங்கய்யா.
அவன் தானே பழக்கி விட்டு போய் எல்லாத்தையும் ஊதாராக்கி விட்டான். இன்னைக்கு அது டீ கடையாக மாறி, காப்பி கடையாக மாறி, பேக்கரியாக மாறி எங்கே போய் நிற்குது பாருங்க. நாசமாக போச்சு, எல்லாம் நாசமாக போச்சு எல்லாமே. வீட்லேயும் காப்பி டீ அதே எங்கள் அப்பா என்னமோ காப்பி டீ எப்படி போயாச்சு. எல்லாரும் அந்த பழக்கம் இருக்கிறவங்க தான். அதான் மாட்டிக்கிட்டேன் பாருங்களேன். அதனால் அந்த உணவின் ஒன்பது வகையான உணவுகள் அதையும் பார்த்துருப்பீங்க. ம் பார்த்துட்டு பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா? ஒன்பது வகையான உணவுகள் அனுப்பிச்சிருந்தேன். அது பார்த்தீங்களா? ஒன்றும் பார்க்கலையா? இந்த ஒன்பது வகையான உணவுகள், அசைவத்தில் ஒரு அஞ்சு, அசைவத்தில் ஒரு நாலு வகையான உணவுகள் அதை அனுப்பிச்சிருந்தேனே, பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருந்தேன். இவர் அனுப்பிச்சிருப்பாரு, பார்க்கலையா? இந்த உணவை பற்றி பல முறை படிங்க. யாரும் பார்க்கல மாதிரி இதை பார்த்துருந்தா பார்த்துட்டுன்னு சொல்லியிருப்பீங்க.
ஆ பாத்துட்டேங்க ஐயா.
ம் அது என்ன புரியுது உங்களுக்கு? ஏதாவது ஒரு உணவை பற்றி சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ஆ.
அது ஒன்பது வகையான உணவு. அசைவ அசைவத்தை பற்றி சொல்லியிருப்பாரு, சைவத்தை பற்றி சொல்லியிருப்பாரு. அசைவ சைவங்கிறது அவருக்கு தெரியாது. நாம தான் புரிஞ்சுக்கிறோம் அசைவம் சைவம்னு. அது ஒன்பது வகையான உணவுகள் எந்த உணவு எந்த உணவு உங்களுக்கு ஏதோ ஒன்று படிச்சிருப்பீங்களா? அதை பற்றி சொல்லுங்களேன் பார்க்கலாம். அந்த ஒன்பது குறிப்பில் ஏதோ ஒரு குறிப்பு படிச்சிருப்பீங்க, ஏதோ ஒன்று படிங்க.
அதான்
நான் அடுத்த தடவை அவர் தான் கேட்க போறேன். அந்த ஒன்பது குறிப்பையே திருப்பி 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 கேளு.
பீன்ஸ பத்தி படிச்சிருந்தா நீங்க அத சொன்னீங்க.
ஏதா
ம்.
ஏதாவது உணவு சொல்லுங்க.
அது காஞ்ச பீன்ஸ பத்தி சொன்னீங்க ஐயா போனோனே எனக்கு அது சந்தேகமா இருந்தது.
ஆ ஆ ரைட்டு.
அது சொன்னீங்க ஐயா. ஆ.
அடுத்தது வேற ஏதாவது இருந்தா பாருங்க. அது அது வந்து ஆ, அதாவது எண்ணெய் சத்து இல்லாத பருப்புகள்னு பேரு. இப்போ எண்ணெய் சத்து அதில் அது அதில் எண்ணெய் எடுக்க முடியுமா? எடு எடுக்க முடியாது. இப்போ எண்ணெய் எடுக்கிறது எது? அஹ், வேர்க்கடலை, எள்ளு, இதெல்லாம் எண்ணெய் எடுக்கக்கூடிய ப- அதுவும் பருப்பு தான். ஆனால் எண்ணெய் சத்து உள்ள பருப்பு, எண்ணெய் சத்து உள்ள பருப்பு. இது அஹ், தண்ணியோட கலந்து ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்கும். அது பருப்பு வகையில் வெறும் மாவு மட்டும் இருக்கும். அந்த அந்த பருப்புல வெறும் மாவு தான் இருக்கும், எண்ணெய் சத்து இருக்காது. இப்போ பொட்டுக்கடலைய பொட்டுக்கடலையும் பருப்பு வகை சேர்ந்தது தான், அது எண்ணெய் வராது. வேர்க்கடலையும் பருப்பு வகை தான். பொட்டுக்கடலுக்கு வேர்க்கடலை என்ன சம்பந்தம்? பொட்டுக்கடலை வந்து பருப்பு வகை தான், ஆனால் பிழிஞ்சா என்ன வருமா? வராது. அதே வேர்க்கடலை பிழிஞ்சா
என்ன வருங்கய்யா?
ஆ அதுதான். இது இது ஆபத்து, அது ஆபத்து. அது மலச்சிக்கல் உண்டு பண்ணும். இது இதுல வந்து வேர்க்கடலை ஒரு ஆச்சரியமானது. அதோட நீங்க அஹ், உலர் பழத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்க த- இது ப- பயிற்சி பண்றதுக்கு ரொம்ப அருமையானது. உலர் பழம். நம்ம பயிற்சியில இந்த பயிற்சியில வந்து பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு நீங்க உணவே மற்ற சாதாரண உணவு வந்து தப்பிக்கிறதுக்கு இது போதுமானது. அது பண்ணோம்னா ரொம்ப அருமையா வேலை செய்யும். அப்படிதான். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படித்தான். மே- மேற்படி சாதாரண இந்த விலக்கி வைக்கப்பட உணவுகளுக்கு விலக்கி வைக்கப்பட வேண்டிய உணவுகள்ங்கிறது இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இதுதான் வந்து ஒரு பயங்கரமான ஆபத்தான அந்த கிருமிவே நீங்க சாப்பிட்றீங்க, கிருமிவே அப்படியே குடிக்கிறீங்க, அவ்வளவுதான். வைரஸவே அப்படியே குடிக்கிறீங்க, அதுதான் மரணத்தை உண்டாக்குது. நீங்க வே- அது அந்த எவன் குடிக்காம இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா உலகம் வீட்டுலயே அதான் இருக்குது. வீட்டுலயே அதுதான் லிட்டர் கணக்கில் பாரு. இந்த அஹ், விவசாயம் பண்றவங்க எவனாச்சும் மூட்டு வலி இல்லாத ஒரு விவசாயி சொல்லுங்களேன் பார்க்கலாம். மூட்டு வலி இல்லாத ஒரு விவசாயி சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. மூட்டு வலி இல்லாத பால் ஊத்துகிற மூட்டு வலி இல்லாம கொடுமை அப்பா. என்னுடைய என்னுடைய மாணவர் என்ன எங்க- என்ன- என்னுடைய வயது ஒருத்தவங்க நிறைய பேர் எங்கூட படிச்சவன்ல அவன் விவசாயம் பண்றான். ஒருத்தன் கூட நேரம் நடக்கிறது இல்லை. ஒருத்தன் கூட அத்தனை பேர் மூட்டு வலி தான், அத்தனை பேர். அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? பாவம் பாவம். தான் குடிக்கிற பால் தான் எமன்னு அவனுக்கு தெரியாம இருக்கிறான். சோறும் எமனும் அவனுக்கு தெரியாம இருக்கிறான். அந்த கால நீச தண்ணி குடிச்ச இந்த பாலெல்லாம் எவன் குடிச்சு எப்ப பழகி தொலைச்சானே தெரியல. ம் ஒரு விவசாயி கூட நேரம் இல்லை. கால் பார்த்தீங்கன்னா பெருவரல் எங்கேயோ இருக்கும். காலும் வளைஞ்சு போய் கிடக்கும், பெருவரலும் கோணையா இருக்கும். பார்க்குறீங்களா இல்லையா? ஆ ஒருத்தருக்காவது கால் நேரம் இருக்குதுன்னு பாருங்க. ஆ
பாக்குறேங்கய்யா. பா- நிறைய பேத்துக்கு இருக்குங்கய்யா காலு.
கொடுமை கொடுமை. அந்த பாருங்க நடக்கிறது பாருங்க, டைன் டைன் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடி ஆடி வருவாங்க.
நானே இப்போ எங்கள் ஊரே விவசாய பூமி தான். கோபிச்செட்டிப்பாளையம் எங்கே பார்த்தாலும் வாக்கியா தான், எங்கே பார்த்தாலும் வரப்பு தான், வாக்கியா தான், எங்கே பார்த்தாலும் மாடு எல்லாம் இருக்கும். எல்லாம் நான் பார்த்து தினமும் பார்த்துட்டு தான் இருக்கேன். தினம் பால் ஊற்றுறவெல்லாம் போகலாம் இருப்பேன். ஆ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அதான் அவன் அவன் பால் ஊற்றிட்டு இருப்பான். பார்த்தா நொண்டி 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 நடந்துட்டு இருப்பான். அப்புறம் இப்போ நோ இப்போ இவன் விவசாயி நொண்டி நொண்டி நடந்துட்டு இருந்தான். அப்புறம் அவன் கொடுக்குற உணவு எப்படி இருக்கு, அவன் கொடுக்குற பால் எப்படி இருக்கு? ஒரு ஆரோக்கியமே இல்லாதவன் உங்ககிட்ட போய் நீங்க ஒரு ஒரு பொருள் வாங்கித்தேன்னு எப்படி இருக்குங்க? ஆரோக்கியமே இல்லை அவனுக்கு. இவனே இந்த லட்சணத்துல இருந்தானா அப்புறம் இறைச்சி திங்கிறவன் எந்த லட்சணத்துல இருப்பான் பாருங்க. சரியா? சிந்திச்சு பாருங்க. மறுபடியும் சந்திப்போம்.